ஹலோ, இன்னைக்கு நான் வந்து பொங்கல் அன்னைக்கு செய்யற மாதிரி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். பொங்கல் அப்படின்னாலே வந்து சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் செய்யறது எல்லாரோட வழக்கம். கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே அதை நம்ம செய்வோம். அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ண போறேன், venpongal பண்ண போறேன், தேங்காய் சட்னி, சாம்பார், அதுக்கப்புறமா பருப்பு வடை பண்ண போறேன். இந்த அஞ்சு சிம்பிளான ரெசிபிஸ் தான் யூஸ்வலா நான் வந்து பொங்கல் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யறது வழக்கம். ஸோ அதை தான் உங்க கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த ரெசிபிஸ் எல்லாமே. அதே மாதிரி ஈஸியாகவும் நீங்க செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிம்பிளான சூப்பரான பொங்கல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் எப்படி செய்யறது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ரெசிபிஸ்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக மசால் வடை பண்ணுறதுக்கு இங்கே நான் வந்து கடலைப்பருப்பு ஊற வைக்க போகிறேன். இந்த ப்ராசஸ் தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் ஊறுறதுக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் மொதல் நாள் சாயங்காலமே பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லாட்டி ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே இந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மித்த வேலைகள்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே வந்து நான் ஒன் கப் மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, அதில் ரெண்டு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறேன். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகா சேர்த்து இதை ஃபுல்லாக நான் வந்து ஊற வைக்க போகிறேன். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறுனா தான் உங்களுக்கு வடை நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். இப்போ இது ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வடைக்கு அரைக்க போகிறோம். அந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அரைச்சி விட்ட சாம்பார் தான் இன்றைக்கி நான் வந்து பொங்கலுக்கு பண்ண போகிறேன். இந்த ரெசிபி வந்து இன்றைக்கி நான் டீட்டெயிலாக காட்டலை, வீடியோ ரொம்ப பெருசாக இருந்தனால. இந்த ரெசிபி நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து தனியாக ஒரு வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த அரைச்சி விட்ட சாம்பாரோடு நீங்கள் வந்து எந்த டிஃபன் ஐட்டத்தை வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கு மசாலாலாம் வறுத்துட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆச்சு. நம்ம ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி நல்ல வாசமாக இருக்கும் இந்த சாம்பார். இதில் வந்து நம்ம என்ன காய்கறி வேணாலும் போட்டு செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து பண்ணுறேன். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வெல்லம் போடாமல் செஞ்சோம் அப்படின்னா சாதத்தோடு சாப்பிட்லாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா டிஃபன் ஐட்டம் எதோட வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். வேணும்னா எனக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் சீக்கிரமே அதை போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம மித்த பொங்கல் ஐட்டம்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், வடைக்கு ஊற வச்ச பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இந்த மாதிரி பருப்பை நீங்கள் வந்து சேர்த்துடணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மாவு மாதிரி ஆகிடும், வடை நல்லா இருக்காது. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். அப்புறமா ரெண்டு பெரிய பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வந்து ஒரு தடவை மிக்சியில் ஓட்டிட்டு அப்புறமா பருப்பை சேர்த்து அரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்க பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பருப்பை நீங்கள் வந்து சேர்த்துட்டு ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உதிரியாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வடை நல்லா மொறுமொறுப்போடு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மாவு மாதிரி கெட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் வடைக்கு எல்லா மாவையும் அரைச்சிட்டேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் உதிரியாக இருக்கணும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு பருப்பு வந்து உங்களுக்கு முழுசாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். அடுத்ததாக இங்கே பாருங்கள், நான் நிறையா கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நிறையா சேர்த்து பருப்பு வடை பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ எல்லாமே நம்ம வந்து வடையோடு சேர்த்து அரைச்சிட்டோம். நான் இதில் வந்து பச்சை மிளகா சேர்க்கலை. உங்களுக்கு பிரியப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி பட்டை மிளகாவை வந்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாயில் வராமல் இருக்கும். காரம் வந்து உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்படி செஞ்சு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வடை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம வடை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வடை செய்கிறதுக்கு முன்னாடி நான் அடுப்பில் வந்து வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் அரிசி ஏற்ற போகிறேன். ஸோ அதனால வந்து நான் இங்கே ஒரு ப்ரெஷர் குக்கரில் வெண்பொங்கலுக்கு அளந்து அரிசியும் பருப்பும் நான் எடுத்துட்ருக்கேன். இந்த venpongal recipe எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என் சேனலில் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். சீரக சம்பா யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன் இந்த வெண்பொங்கலை. சக்கரை பொங்கலுக்கு வந்து பச்சரிசி யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். இந்த ரெசிபி ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிட்டனால இன்றைக்கி நான் டீட்டெயிலாக காட்டல. அந்த ரெசிபியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ venpongal வந்து குக்கரில் வச்சாச்சு. அடுத்ததாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் வடை பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம சைமல்டேனியஸாக இப்படி எல்லா வேலையும் பார்த்தா தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடியும். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு வடையை நல்லா தட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. உங்களுக்கு தடியாக பிடிக்கும் அப்படின்னா லேசாக மட்டும் தட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். மெதுவாக பார்த்து கவனமாக நம்ம செய்யணும். இல்லாட்டி சில நேரம் எண்ணெய் வந்து கையில் தெரிச்சிரும். இந்த மாதிரி நிறைய சேர்க்காம ஒரு நாலுலேருந்து அஞ்சு வடை வரைக்கும் ஒரு டைம் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா வடையும் சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே கரண்டி போட்டு கிண்டாதீங்க. உடனே உங்களுக்கு எல்லாமே உடஞ்சி உதிர்ந்து போயிடும் எண்ணெயில். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு அதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை ரெடி ஆகிட்டு இருக்க டைம்ல அடுத்ததை நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணுறேன். சக்கரை பொங்கலும் இன்றைக்கி நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது ஒன் கப் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் தண்ணி அளக்கணும். நம்ம ஒரு ஒரு கப்புக்கு வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா அரிசி குலைவாக வெந்து வந்துடும். இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததாக பாருங்கள், ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்க்குறேன். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் உப்பு கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா குலைவாக உங்களுக்கு வெந்துடும். இந்த டைமில் ஊடால வடையும் நம்ம பார்த்து கரெக்டாக திருப்பி விட்டுறணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சைடு கருகி போயிடும். இப்போ பாருங்கள், வடை நல்லா உங்களுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு கோல்டன் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க இந்த வடை. ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களுக்கு ஆறி போனால் கூட அந்த கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு போகாமல் நல்லா மொறுமொறுப்போடு இருக்கும். ஸோ இந்த மாதிரியே எல்லா வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சக்கரை பொங்கலுக்கு வேக வச்ச அரிசியும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கு குலைவாக இருக்கணும். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சாதம் வந்து உங்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ தான் சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ சாதம் நல்லா மசிச்சாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம வெள்ளை பாகு காய்ச்ச போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் வந்து உங்களுக்கு சில நேரம் மண் இருக்கும். அதனால இந்த மாதிரி பாகு காய்ச்சி ஊற்றினோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு கப் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் துருவி எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெல்லம் உங்களுக்கு கரைஞ்சி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ எடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்க அரிசியோட வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பாகு கன்சிஸ்டன்சிலாம் வர தேவையில்ல. ஜஸ்ட் உங்களுக்கு வெல்லம் வந்து உருகுனா போதும். இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருக்க மூணு ஏலக்காவையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்தனையுமே அரிசி நல்லா வெல்லத்தை இழுக்க ஆரம்பிக்கும். நல்லா கிளறிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்க்குறேன் நான் இப்போது. கடைசியாக நம்ம தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. மொத்தமாக இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுருக்கோம் பாகு சேர்த்ததுக்கப்புறமா. நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ நான் தாளிக்க போகிறேன். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம உலர்ந்த திராட்சை இருக்கும் இல்லையா, காஞ்ச திராட்சை, அதை வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம இறக்கி வச்சிருக்க பொங்கலோடு அதை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, பொங்கலோட நான் சேர்த்துட்டேன். எவ்வளோ டேஸ்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறனால என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு மூணு பேர் ப்ரெஷர் குக்கரில் இந்த வாட்டி நீங்கள் வெண்பொங்கல் செஞ்சு காட்ட சொன்னீங்க. அதே மாதிரியும் சக்கரை பொங்கலும் செஞ்சு காட்ட சொன்னீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நான் ப்ரெஷர் குக்கரில் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பானையிலையும் நீங்கள் பண்ணலாம். நாங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு நான் பானையில் தான் பண்ணுவேன். ஸோ உங்களுக்காண்டி தான் இன்றைக்கி வந்து ப்ரெஷர் குக்கர்லேயே செஞ்சு காட்டியிருக்கேன். நல்லா கிளறிட்டு இந்த பொங்கலை நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ அடுத்ததாக வந்து வெண்பொங்கலும் ரெடி ஆயிருச்சு. அதுக்கு வந்து தாளிப்பு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த தாளிப்பு முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே செஞ்சாச்சு பாருங்கள். அடுத்ததாக கடைசியாக வந்து நான் ஒரு தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து வெண்பொங்கலோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததை வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் வெள்ளைப்பூடு சேர்க்குறேன். ரொம்ப சின்னதாக சேர்த்தா போதும். அடுத்ததாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து கெட்டியான சட்னியை அதை நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ சட்னி அரைச்சாச்சு. அதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கறிவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா செஞ்சு வச்சுருக்க சட்னியோடு அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா ஐட்டமும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா வாழை இலையில நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சர்வ் பண்ணிடலாம். எனக்கு கிடைக்காதனால நான் பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன்.
பார்த்தீங்களா, சூப்பராக இந்த மெனு வந்து நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வர பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வழக்கம் போல் ஒரு லைக் கொடுங்க. என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சுஜீஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ரெசிபிஸோட அடுத்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். suji's kitchen, எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.